வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே.
அந்த மம்டி நல்லா தானே இருக்குது.
என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க?
எப்படியே அந்த மம்டி நல்லா இருக்குதுல்ல, அதான் எனக்கு அதை பிடிச்சிருக்கு.
இங்க பாருங்க உறவுகளே, இன்னைக்கு கொட்டா வேலை நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி சாணம் நாங்க அள்ளிக்கிட்டு இருக்கோம்.
இது எது?
இங்க பாருங்க, அப்படியே சொல்லிட்டு காட்ட நீ.
இது சிக்கலாக இருக்கு.
7 ஆள், 7 ஆளா நீ வந்திருக்கீங்க?
ஆறு
6 பேர் வந்திருக்காங்க உறவுகளே. அதுல இருந்து இதை பிடிக்க ஃபுல்லா அப்படியே அந்த லாங்க காட்ட நீ. அங்க காட்டு, இப்படி காட்டு. இங்க பாருங்க உறவுகளே, காலையில வந்தாங்க. மணி இப்ப 11 தான் ஆகும். இது நீட்டுக்கு எல்லாமே குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க.
கோழி சாணத்தி அள்ளிட்டு இருக்கோம்.
இப்புறம் வந்து வண்டியில டிராக்டர்ல இனிமேல் அள்ள வேண்டிதான், அள்ளி கொண்டு போய் கொல்லையில கொட்ட வேண்டிதான்.
கோழி எருவு அள்ளிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க உறவுகளே, எங்க மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. இதுக்கே கோழி வந்து செம்ம நாத்தம். கோழி சாணம் வந்து எப்பவுமே வந்து உறவுகளே செம்ம நாத்தம், ஸ்மெல்லு தான் அதிகமாக அடிக்கும். ஆனால் இவங்களுக்குலாம் இருந்து இருந்து வந்து பழக்கமாயிடுச்சு. எனக்கும் இருந்து இதோட பழக்கமாயிடுச்சு. சில பேத்துக்குலாம் இது இந்த கோழி பண்ணை ஸ்மெல் வந்து தலைவலிக்கும், வாந்தி வரும். சில பேத்துக்கு வந்து அது ஒத்துக்காது. ஆனால் எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க இதோடலாம் இருந்து சகஜமாக ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வேலை செய்யறத பாருங்க.
பாருங்களேன் உறவுகளை, பாருங்க உறவுகளை.
பாருங்க உறவுகளே.
சனாக்கா பாய்.
தனா தனா பாப்பா, நான் சொல்லிடுறேன் பாக்க சொல்லி. அண்ணி இந்த இடத்தெல்லாம் மண்ணே இல்லைல்ல சுத்தமாவே இல்ல.
ஆ.
அண்ணன் கூட ஆனா இங்கதான் வந்துருக்கு. போதும்ல இந்த அண்ணன் கூடலாம்?
போதும்.
அண்ணி
போதும்.
போதும் போதும்.
போதும்ல?
ம்.
நான் பார்க்கறேன்.
நீ ஓர தாண்டி
அண்ணி நீ என்ன காலைல சாப்பிட்டு வந்த? சூடாமணி அண்ணி.
நான் என்ன சாப்பிட்டேன்? மருந்து குழம்பு.
ஐயோ சூப்பர் அண்ணி. நான் டல்மரில் எடுத்துட்டு வர வேண்டியதானே?
கருவாடு குழம்பு, மருந்து தலை குழம்பு.
சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு எடுத்துட்டு வரியா?
ஆ சரி.
சாப்பிட்டு பார்க்குறேன். அண்ணி, அது அண்ணி தேவி அக்கா, நீ என்ன சாப்பிட்ட?
தேவியக்கா ஒன்று கேட்குது. இங்க பாரேன், இருந்த உடம்பு வலியெல்லாம் கிளப்பி விட்டுடுது.
இட்லியா? கிளப்பி விட்டுட்டுதா?
இந்த பாரு, அப்படி துணி இறக்கி விடு.
அப்புறம் ரெண்டு நாளைக்கு சாப்பிடணும்.
தேவி அக்கா நீ என்ன சாப்பிட்ட?
அண்ணிய
ரெண்டு நாளைக்கு சாப்பிடணும்.
இட்லி. என்ன சாம்பார், என்ன சட்னி காலையில்?
யாரு?
நான் சொல்றதே தெரியும், இறக்கி விட சொல்லு.
சாம்பாரா? கலையரச நீனு ஒட்டனை ஒட்டனை அடிக்கிற நீ திரும்பி பாரு, உன் மூஞ்சுக்கு ஃபேஸை காட்டு.
நானு சாம்பார் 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 வச்சா.
சரி அண்ணி நீனு?
சாம்பார் சாதம் அண்ணி.
நீ அண்ணி நீ என்னய்யா சாப்பிட்ட?
சாம்பார் சாதம். முருங்கைக்கீராயி, அப்புறம் கோழிக்கறி,
அப்புறம் சூப்பர்.
அப்புறம் கோழிக்கறி தான் கொடுத்தா தின்னான் மருமவ.
யார் கொடுத்தது? மருமக கொடுத்ததா? சரி ஐயா, மருமக சாப்பாடுலாம் தருதா?
அது குடுக்குண்டா குடுக்குண்டா,
கொடுக்கும்.
சரி அண்ணி, சரி ஐயா, சரி ஐயா, சரி.
கொடுக்கும் ஐயே, கொடுக்கும்.
ஆ
உமாக்கா, நீ என்னக்கா சாப்பிட்ட?
அதான் அன்னைக்கு சொல்லிட்டேனே.
சொல்லிட்டுது சாம்பார் சாதம் சொல்லிட்டாங்க அவங்க.
சரி.
இல்ல உறவுகளே, வீடியோ எடுக்க சொல்றவ அவ தான். அவளுக்கு தான் முகம் பளிச்சுட்டு தெரியுமா, நல்லா கவர் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி சண்டை வளர்த்துறா.
அப்படி சொல்லு நீ அப்படி சொல்லு.
ஆனா கேட்டா கதை இப்படி போடுறா. நம்பாதீங்க உறவுகளே, இதெல்லாம் தப்பு.
காதையை மாத்த போடுறா, பெராட்டா மாத்துறா, நாட்டாம திருப்ப மாத்துறா.
அதான் இதெல்லாம் தானா இதான் உன் ஃப்ரெண்டு சூடாமணி, பாத்துக்கடி. நல்லா க்ளோஸ்ல எடுக்கிறேன் பாருடி. ஆ போதுமா?
தனம்மா யாரு?
அவன் ஃப்ரெண்டு, அவ ஒரு ஃப்ரெண்டு, யூடியூபர் ஃப்ரெண்டு. வா அண்ணி இங்க வா.
அப்புறம் அள்ளலாமா? சரி, சாக்கெல்லாம் மடிச்சிட்டிங்களா?
பார்க்கலாம் மாட்டேங்குது. அவ்வளோதான் உறவுகளே, உங்ககிட்ட இன்னைக்கு என்ன வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக அந்த வீடியோ. எல்லாருமே வீடியோ பார்த்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.